ஓம் உச்சிஷ்ட கணபதியை போற்றி போற்றி. அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். 2026 அனைவர் இல்லத்திலும் சிறப்பான வருடங்களும் மகிழ்ச்சியும் சுப நிகழ்ச்சிகளும் சேர்ந்து உங்க இல்லம் பெருக மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். 2026 சூரியனின் ஆக்கிரமிப்பில் உள்ள ஆண்டாக திகழ்கிறது. சூரியன்கிறது நம்மளை எல்லாம் ஆட்கொள்ளும் ஒரு காந்த சக்தி, காந்த புலத்தன்மை வெளிப்படும். அதே போல் 2026 நம்மளுக்கு நிறைய அற்புதமான தலைமைத்துவமான விஷயங்கள், மாற்றங்கள் உருவாகக்கூடிய வருடங்களாக இருக்கிறது. 2026 சூரியனுக்கும் சுக்கிரனுக்கும் முக்கியத்துவம் வாய்ந்த ஆண்டாக இருக்கிறது. எல்லாருமே சுக்கிரனுடைய ஆளுமையிலும் சூரியனுடைய ஆளுமையிலும் இருக்குது. அதே மாதிரி ஆண் பெண்கிற ஒரு இது முக்கியத்துவமான இருக்குது. ஒரு முதன்மையான தலைமையான பெண் உருவாகக்கூடிய ஒரு முக்கிய அம்சம் இந்த உலகியல் நிகழ்வில் இருக்கிறது அப்படிங்கிறது. இங்க ஒரு பெண் சமத்துவம் பெறுகிறாள் அப்படிங்கிறது இந்த 2026 நம்ம பார்க்க போறோம். 2026 தலைமை பொறுப்பு நம்மளுடைய மத்திய இது அமைச்சரவைகளிலிருந்து எல்லாமே மாறப்போகுது, அதுவும் நம்மளுக்கு தெரியும். அதனால சூரியனின் முழுமையான ஆளுமை, சூரியனுடைய சக்திகள் பெற்ற அத்தனை பேருக்கும் 2026 மிக சிறந்த வருடமாக இருக்கும். இந்த 2026 இன்னொரு முக்கிய பங்கு தாங் என்ற அகம்பாவம் பிடித்த மனிதர்களின் தோற்றங்கள் நிறைய இருக்கும். அதையும் கண்கூடா பார்ப்பீங்க. அதனால என்னுடைய அகங்காரத்தில் நான் உருவாகிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த 2026 ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும். சூரியன் முழு அம்சத்தையும் பெற்றவர்களாக இருப்பாங்க. சூரிய நட்சத்திரக்காரர்கள் சூரியனுடைய முழு ஆளுமையும், சந்திரனின் நட்சத்திரக்காரர்கள் சூரியனுடைய தன்மையும் வாங்கியவர்களாகவும் இருப்பாங்க. சூரிய சந்திரன் அப்படிங்கிற அர்த்தநாரீஸ்வர யோகம் பெற்ற ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கிறது. இங்க பெண்கள் மிக மகத்துவம் வாய்ந்தவர்களாக மாற போறாங்க. இன்னொன்னு மருத்துவத்தில் ஒரு பெரிய சாதனை உருவாக போகிறது அப்படிங்கிறதிலும் இந்த 2026 மிக முக்கியமான ஆண்டாக இருக்கும். இந்த 2026 பகலின் அளவு அதிகமாக இருப்பது போல் நல்ல வெளிச்சத்தின் தன்மை அதிகமாக இருக்கும். மேக்னெட் பவர் அதிகமாக இருக்கிறது. நிறைய அற்புத சக்திகள் உருவாகக்கூடிய ஆண்டாக இருக்குது. நிறைய கிரியேட்டிவிட்டிஸ் உருவாகக்கூடியத ஆண்டாக இருக்கிறது. அதே போல் நிறைய தலைவர்களின் துவக்கம் உருவாகக்கூடியதாக இருக்கிறது. அது பெண்களினுடைய முழு ராஜ்யம் பெற்ற ஆண்டாக இருக்கிறது. 2026 சூரியனுக்கும் சுக்கிரனும் நேர்பகை. இந்த நேர்பகையிலும் வளமையான ஒரு நல் விஷயங்கள், முயற்சிகள் நிறைய நடக்கும். நட்பு வட்டத்தில் பெண்களின் நட்பு வட்டம் அதிகம் வைத்திருப்பவர்கள் முன்னேற்ற பாதையில் அடைவார்கள். இது பொது பலனாக 2026 நடக்கக்கூடியது. இப்போ ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்னென்ன பலன்கள் என்பதை நம்ம பார்க்கலாம். bakthi oli நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம சிம்ம ராசியில் 2026 எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். அதை விட அனைவருக்கும் 2026 புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் சீரும் சிறப்புமாக வளமுடன் வாழ மனதார வாழ்த்துகிறேன். இப்ப 2026 சிம்ம ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும்? 2026 சூரியனுடைய ஆட்சி, சூரியனுடைய தன்மையுடையவர்கள், சுக்கிரனுடைய வளம் சாரம் பெற்றவர்கள், இந்த இரண்டும் பெற்று உள்ள ராசி வந்து நம்மளுடைய சிம்ம ராசி. இந்த சிம்ம ராசி பாத்தீங்கன்னா எனக்கு சிறப்பான ராசியாக தோன்றும் 2026. சிம்மத்தில் தலையில் கிரீடம். இந்த 2026 சிம்மராசிக்காரர்கள் தலையில் கிரீடம் வைத்த ஒரு தோரணை தோன்றும். சிம்மராசிக்காரர்களுக்கு குழந்தை பேர் செல்வம் அனைத்தும் கிடைக்கும். அனைத்து செல்வங்களும் உங்களை வந்து சேரும். அனைத்து வளங்களும் உங்களை வந்து சேரும். எல்லாம் சிறந்த ஆண்டாக, மிக சிறந்த ஆண்டாக 2026. சிம்மராசிக்காரர்கள் இதை நல்ல பயனுள்ளதாக மாற்றிக்கொள்ளுங்க. ஏன்னா மிக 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 சிறப்பான ஆண்டு இது உங்களுக்கு. இது உங்களுக்கான ஆண்டு அப்படின்னு. இது சிவ அம்சம் பொருந்திய ஆண்டு, ரகசிய வெளிப்பாடு உருவாக்கக்கூடிய ஆண்டு, ரகசியங்கள் வெளியாகக்கூடிய ஆண்டு 2026. எல்லாவற்றையும் வெட்ட வெளிச்சமாக வெளியே காட்டக்கூடிய முழுமையான ஆண்டு 2026 ஆண்டு. சூரியனுடைய ஆட்சியை பெற்ற சிம்ம ராசிக்காரர்களுக்கு ரொம்ப வளமையான ஆண்டாக இருக்கிறது. சொல்வாக்கு நீங்க கொடுத்த வாக்கை நிறைவேற்றியே செய்வீங்க, நிறைவேற்றி கொண்டே இருப்பீர்கள். ரொம்ப நியாயமான முறையில் நடந்து கொள்வீங்க அப்படிங்கறத எடுத்துக்கலாம். தவறு செய்தவர்கள் எளிதில் கண்டுபிடித்து விடுவீர்கள். அதே போல் உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாக வரும். உங்க முயற்சிகள் அனைத்தும் லாபமாக மாறும். அதே போல் உங்களுடைய வீடு மன யோகங்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. தாயால் அனுகூலம், தாயின் அன்பு கிடைக்கும். அதே போல் உல்லாச பயணத்திலும் ஆன்மீகமும் உங்களுக்கு சேர்ந்து உங்களோட உலாவிக் கொண்டே இருக்கும். அதே போல் பாத்தீங்கன்னா கடன் சார்ந்த பிரச்சனையில் கவனமாக இருங்க. கடனை வாங்கிறாதீங்க அப்படிங்கறதான் சொல்வேன். ஏன்னா கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையை இந்த 2026 உருவாக்காதீங்க. நல்லா என்ஜாய் பண்ணுங்க. ஸ்மூத்தான ஒரு ஆண்டு, அழகான ஆண்டு. நல்ல பீஸ்ஃபுல்லா முழுமையா சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் அனுபவிக்க கத்துக்கொள்ளுங்கள். இந்த ஒரு வருடம் உங்களுக்கு பெரிய கேப் கொடுக்குது. இந்த ஒரு வருடத்தில் நீங்க அமைதியான முறையில் அந்த சந்தோஷங்களை அனுபவிக்க பாருங்க. கடன், ஆசைகள், நோய்கள் இதெல்லாத்தையும் வந்து விடுதலை பெறணும். அதனால் 2026ஆம் ஆண்டு உங்களுக்குள்ள ஆண்டு கடன் சார்ந்த பிரச்சனைகளில் நாடாதீங்க. சப்போஸ் நீங்க கடன் வாங்கிட்டீங்கன்னா அந்த கடன் வந்து உங்களுக்கு நோயாக மாறும், அவமானமாக மாறும். அதனால் கடன் வாங்காதீங்க அப்படிங்கறது முழுமையாக சொல்றேன். நிறைய பேர் உங்களை பத்தி பொறாமப்படுவாங்க 2026.
நிறைய பேர் உங்களை பத்தி பொறாமப்படுவாங்க. நிறைய பேர் கந்திஷ்டியாக மாறக்கூடும். உறவுகளுக்கு உங்க மேல் கோபம் வரும். கூட்டமுள்ள இடத்தில் இருக்காதீங்க. கூட்டமுள்ள இடம் ஃபுல்லா பார்வைகள் எல்லாமே உங்க மேல திரும்பும். அதனால கந்திஷ்டி பிரச்சனைகள் நிறைய உருவாகும். அதனால 2026 நெகட்டிவான விஷயம்னா நோய்களும் கந்திஷ்டி, அதுக்கப்புறம் வழக்கு விஜயங்கள், இதெல்லாமே நீங்க ஃபேஸ் பண்ணக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். அதனால 2026 இந்த இடங்கள்ல மட்டும் கவனமா இருங்க. உங்களுக்கு சிம்ம ராசிக்காரர்களுக்கு மிக சிறந்த ஆண்டாக மாறும். அதுக்கப்புறம் கணவன் மனைவி உறவு டாமஞ்சேரி உறவு தான். அவள் இல்லாமல் நான் இல்லை, நான் இல்லாமல் அவள் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு உறவு தான் உருவாகும். ஆனால் அவள் கூட இருந்தால் சண்டை வரும், அவள் கூட இருந்தால் சண்டை வரும். இந்த டாம் அண்ட் ஜெரிக்குள்ள வாழ்க்கையே உங்க கணவன் மனைவிக்குள் இருக்கும். அவள் இல்லாமல் நான் இல்லைங்கிற உறவும் இருக்கும். ஆனால் அந்த உறவு பக்கத்துல இருக்கும் போது சண்டைகளும் உருவாகும். இந்த ரெண்டும் டாம் இல்லாமல் சேரி இல்லை, சேரி இல்லாமல் டாம் இல்லை, அந்த போலதான் இந்த கணவன் மனைவி உறவு இருக்கும். அதனால ரெண்டு பேருக்கும் சிறு சிறு சண்டைகள் வரும், ஆனா பிரிவுகள் இல்லை அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் உடல் ஆரோக்கியத்தில் பாரம்பரிய நோய்கள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால பாரம்பரிய நோய்கள் வராமல் இருப்பதற்கு நம்மளுடைய காவல் தெய்வ வழிபாடுகள் மிக முக்கியமானதாக இருக்கும். மீன்களுக்கு பொறி வாங்கி போடுதல் மிக சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். 2026 உங்களுடைய நட்பு வட்டத்தில் வந்து கொஞ்சம் கவனமாக இருந்தாலும் அது வந்து உங்களுக்கு அகம்பாவத்தை கொடுக்கக்கூடிய நட்பாக நிறைய இது உருவாகும் அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க. ஏன்னா பெண் நண்பர்கள் ரொம்ப அதிகமாக சேர்க்காதீர்கள். பெண் நண்பர்களை உங்களுக்கு கெடுபலன்கள் நிறைய உருவாகக்கூடியதாக இருக்கும். அது ஆணுக்கும் பெண்ணுக்கும் இது பொருந்தும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஆலய தரிசனத்தில் நிறைய சிவன் கோயில் மட்டுமல்லாமல் முருகர் கோயில் தரிசனமும் அதிகமாக எடுத்துக்கொள்வீங்க. ஆனா முருகரும் சிவனும் ஒன்றே. ஆனா முருகனுடன் சிவனை வழிபடுவது சிறப்பாக ஆண்டாக இந்த ஆண்டு உருவாகும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கௌரவம், பெண்ணால் கௌரவம் நடக்கும். பெண்ணால் ஒரு மாற்றங்கள் உருவாகக்கூடிய ஆண்டாக இருக்கிறது. ஆனால் பெண்ணுக்கு முதன்மைத்துவம் கொடுத்து பெண்ணை தலைமைத்துவம் கொடுத்தீங்கன்னா நீங்க பெண்ணால் வரக்கூடிய நெகட்டிவா உங்களால தகர்த்தெறிய முடியும். அதனால 2026 பெண்ணுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற ஆண்டாக மாற்றினீங்கன்னா ஒரு எல்லாமே நல்ல விஷயமாக இருக்கும். அதிகமான சூரிய வெளிச்சம் நம்ம உடல், நம்ம பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாமே ஒண்ணு இல்லாமல் ஆக்கிவிடும். யாருமே நம்ம கண்ணுக்கு தெரியாது. சூரியனை பார்த்துட்டு நீங்க பக்கத்துல யாராச்சும் பாத்தீங்கன்னா யாருமே கண்ணுக்கு தெரிய மாட்டாங்க. அதே போலதான் 2026 உங்களை சுத்தி இருக்கும் நல்லவங்களே உங்க கண்ணுக்கு தெரியாம மறைக்கும் சக்தி இந்த சூரியனுக்கு இருக்குது. அதனால் இந்த சூரியனுடைய வளமை பெற்ற அந்த சிம்மராசிக்காரர்கள் உங்க பக்கத்துல இருக்கிறவங்க கொஞ்சம் உற்று நோக்குங்கள். உங்களுக்காக போராடியவர்கள், உங்களுக்குடன் வாழ்ந்தவர்கள், அவங்க மேல கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. கண்டிப்பாக இந்த ஆண்டு உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஏன்னா நீங்க இந்த ஆண்டில் அந்த கவனம் செலுத்த மாட்டீங்க. எல்லாரையும் உங்க கீழே உங்க கூட இருக்கிறவங்க எல்லாம் அஸ்தங்க நிலையில், கண்ணால் பார்த்தால் தெரியாத நிலையில் இருப்பாங்க.
அந்த நிலைக்குள்ள இடத்தை நீங்க கொடுக்காதீங்க. அதனால 2026 கொஞ்சம் வந்து பக்கத்தில் இருக்கும் உங்களுடைய கணவன் மனைவி உறவையும் சரி, குழந்தைங்கள் உறவையும் சரி முக்கியத்துவம் கொடுங்க. அவங்க எல்லாம் உங்க வாழ்க்கையில் முக்கியமான வாழ்க்கையான துணைகளாக இருப்பாங்க. அதே போல் நண்பர்களுடைய வருகையும் உங்களுக்கு ரொம்ப இதா இருக்கும். அதனால 2026ஆம் ஆண்டு சூரியனுடைய பவர் முழுமையான தலைமை வளமுடன் வாழ்வதற்கான அருமையான ஆண்டாக இருக்கிறது. அதே மாதிரி போட்ட தொழிலில் வெற்றி வந்து லாபங்கள் நிறைய பெருக்கெடுக்குவீங்க. அதனால 2026ஆம் ஆண்டு உங்களுக்கு சிறந்த ஆண்டாக இருக்குது. அதே போல் பதவி உயர்வு கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு. பதவி உயர்வே ரொம்ப திருப்திகரமான உறவாக இருக்கும். ரொம்ப சிறந்த ஆண்டான 2026 சிம்மராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான ஆண்டு. நீங்கள் வழிபட தனித்துவமாக தனியாக இருப்பது போல் ஒரு தோற்றம் கிடைக்கும். ஆனா அந்த தனித்துவம், தலைவர்கள் ஒரே சூரியன் ஒரே தலைவன், அந்த மாதிரி தன்மையில தான் தனியாக இருப்பதுன்னு தலைவனுக்கு அழகு, தனியாக இருப்பதுன்னா சூரியனுக்கு அழகு, தனியாக இருப்பதுனா சந்திரனுக்கு அழகு. அதே போல்தான் தனியாக இருப்பதுனால் உங்களுடைய அழகு. அதை ஏற்றுக்கொள்ளுங்கள். நான் தனியா இருக்கேன் என்று போராடுகிறீர்கள். தனிமை உங்களுடைய உயர்வை தருவதாக இருக்கும். 2026 இந்த தனிமையை நினைத்து வருத்தப்படக்கூடாது. அல்ல 2026 உங்களுடைய ஆண்டாக இருக்க, சிறந்த ஆண்டாக இருக்க வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.